சற்று முன் வெளியான மகிழ்ச்சி அறிவிப்பு. S B I வங்கியில் கணக்கு வைத்திருக்கக்கூடிய அனைத்து வாடிக்கையாளர்களுக்குமே S B I இரண்டு ஜாக்பாட் அறிவிப்புகளை வந்து வெளியிட்டிருக்காங்க. அது என்ன அறிவிப்பு அப்படின்ற கூடுதல் விவரம் தெரிஞ்சுக்க வீடியோ முழுமையாக பாருங்கள். அண்ட் ஃபர்ஸ்ட் டைம் இப்போ தான் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. ஆல்ரெடி பார்த்துட்டு இருக்கக்கூடிய வியூவர்ஸாக இருந்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் வந்துட்டு இன்னும் எந்த மாதிரியான கண்டென்ட்ஸ் வந்து கொடுக்கலாம் அப்படின்னு உங்களோட ஐடியாஸை ஷேர் பண்ணிட்டு போங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இந்தியாவிலேயே மிகப்பெரிய பொதுத்துறை வங்கி அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா தான். ஏன்னா இதற்கு வாடிக்கையாளர்கள் அப்படின்றது ரொம்பவே அதிகம். குறைந்த வட்டியில் வந்து கடன் வழங்குறது, இந்த மாதிரியான நிறைய சலுகைகள் அறிவிப்புகள் மக்களுக்காக கொடுத்துட்டே இருக்கிறதுனால ஸோ எஸ்பிஐயில் வாடிக்கையாளர்கள் அப்படின்றது ரொம்பவே அதிகம். இந்த நிலையில தான் தனது வாடிக்கையாளர்களுக்கு மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய வகையில் இரண்டு ஜாக்பாட் அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. அதில் முதல் அறிவிப்பு என்னன்னு சொல்லி பார்த்தோம்னா ஃபிக்ஸ்டு டெபாசிட் ஸ்கீமை பற்றி சொல்லியிருக்காங்க. அதாவது ஃபிக்ஸ்டு டெபாசிட்லேயே ஷார்ட் டேர்மும் இருக்கும், லாங் டேர்மும் இருக்குது. ஸோ நம்ம எஸ்பிஐயில் வந்து பார்த்தீங்கன்னா ஏழு நாட்கள்லேருந்து பத்து ஆண்டுகள் வரையும் இருக்கக்கூடிய ஃபிக்ஸ்டு டெபாசிட் ஸ்கீமே இருக்குது. ஸோ இது எதற்காக இப்போ வந்து அறிவிப்பை ஷேர் பண்ணியிருக்காங்கன்னா, நிறைய பேருக்கு வந்துட்டு ஷார்ட் டேர்மில் ஃபிக்ஸ்டு டெபாசிட் பண்ணி ஒரு நல்ல வட்டியை பெறணும் அப்படின்றவங்க இதை வந்து சூஸ் பண்ணிக்கலாம். மினிமமாக ஆயிரம் ரூபாலேருந்து நீங்கள் ஃபிக்ஸ்டு டெபாசிட் ஸ்கீமில் வந்துட்டு டெபாசிட் பண்ணலாம். ஸோ அதற்கான வட்டி பர்சன்ட்லேருந்து செவன் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து வட்டி அப்படின்றது உங்களுக்கு அந்த ஆண்டை பொறுத்து கிடைக்கும். ஸோ நீங்கள் ஏழு நாட்கள்லேருந்து டெபாசிட் பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ யாருக்கெல்லாம் வந்துட்டு பண தேவை இருக்கோ, வட்டி எனக்கு கொஞ்சம் ஷார்ட் டேர்ம்லேயே நல்லா வரணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த செவன் டேஸ் ஸ்கீம்லேயும் சேர்ந்து நீங்கள் வந்துட்டு ஃபிக்ஸ்டு டெபாசிட்டில் ஒரு நல்ல இன்கம்மை வந்து பெற முடியும். அண்ட் இது கூடவே பார்த்தீங்கன்னா எஸ்பிஐயில் பேங்க்கில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தனது வாடிக்கையாளர்கள் நீங்கள் எந்த வகையான பேங்க் அக்கௌண்ட்ஸ் வச்சுருந்தீங்கனாலும், அதாவது savings bank, current bank, business account, இல்லை மாணவர்கள் வந்து அக்கௌண்ட் வச்சுருக்கீங்க, இந்த மாதிரி எந்த வகையான பேங்க் அக்கௌண்ட்ஸாக இருந்தாலுமே நீங்கள் வந்துட்டு இனிமேல் நோ மினிமம் பேலன்ஸ் அப்படின்றத மெயின்டைன் பண்ணிக்கலாம். இதற்கு வந்து எந்த அபராதமும் விதிக்கப்படாது அப்படின்ற ஒரு சூப்பரான ஜாக்பாட் அறிவிப்பையும் வெளியிட்டிருக்காங்க. மக்கள் அனைவருமே இதற்கு மேலே ரொம்பவே ஹாப்பியாக இருக்கலாம். ஏன்னா மினிமம் பேலன்ஸ் இல்லாமல் நம்மளோட அக்கௌண்ட்டை வந்து நம்ம எத்தனை வருஷத்துக்குனாலும் ரன் பண்ணலாம்னு சொல்லியிருக்காங்க. இரண்டாவது முக்கிய அறிவிப்பாக, மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய அறிவிப்பாக, நம்ம என்னதான் ஒரு இன்கம் வாங்கணும் அப்படின்னாலும் நம்மளோட ஃப்யூச்சருக்கு நம்ம வந்து சேர்த்து வச்சா மட்டும்தான் ஃப்யூச்சரில் நம்மளால் வந்து பொழைக்க முடியும் வீட்டில் இருந்தே. ஸோ அதற்காக தான் அடல் பென்ஷன் யோஜனா அப்படின்ற ஸ்கீமை வந்து எஸ்பிஐ வந்து வெளியிட்டிருக்காங்க. இந்த அடல் பென்ஷன் யோஜனா ஸ்கீமில் உங்களுக்கு இருபது வயதுலேருந்து நாற்பது வயது யாருக்கெல்லாம் ஆகியிருக்கோ ஸோ அவங்க அனைவருமே வந்து இந்த திட்டத்தில் இணைந்து பயன்பெற முடியும். என்ன இதில் பெனிஃபிட் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, இந்த அடல் பென்ஷன் யோஜனால நீங்கள் டுவெண்ட்டி இயர்ஸ் வந்துட்டு டெபாசிட் பண்ணுற மாதிரி இருக்கும் ஒரு பர்டிகுலர் அமௌண்ட்டை மந்த்லி மந்த்லி. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு உங்களுக்கு பதினெட்டு வயசு ஆகுது அப்படின்னா நீங்கள் நாற்பத்தி ரெண்டு ரூபா மாதம் மாதம் வந்துட்டு ஆட்டோமேட்டிக் டெபிட் மூலமாக டெபிட் பண்ணிப்பாங்க. ஸோ இந்த அடல் பென்ஷன் யோஜனா திட்டத்தை எடுக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு அறுபது வயது ஆன பின்னாடி மாதம் மாதம் ஐயாயிரம் ரூபா அப்படின்றது ஒரு அமௌண்ட் உங்களுக்கு மாதம் மாதம் நீங்கள் இறக்குற வரையுமே உங்களுக்கு வந்துட்டு இருக்கும். இதுவே நாற்பது வயசு உங்களுக்கு ஆகிடுச்சு, நான் இதற்கு மேலே வந்துட்டு இந்த ஸ்கீமில் வந்து சேரணும், ஜாயின் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கு அமௌண்ட் அப்படின்றது வேரி ஆகும் கொஞ்சம். ஸோ உங்கள் பேங்க்கு பக்கத்தில் இருக்கிறதுல போயிட்டு கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. இந்த அடல் பென்ஷன் யோஜனா திட்டத்தின் மூலமாக உங்களுக்கு ஓய்வூதியமாக மாதம் மாதம் ஆயிரத்துலேருந்து ஐயாயிரம் ரூபா ஒரு உத்தரவாதமான குறைந்தபட்ச மாத ஓய்வூதியமாக பெற்றுட்டே வந்துட்டுருப்பீங்க. இது எஸ்பிஐயில் எல்லா பேங்க்லேயுமே இருக்கும். அதுக்கப்புறம் போஸ்ட் ஆஃபீஸ்லேயும் நீங்கள் இந்த அடல் பென்ஷன் யோஜனா அப்படின்ற ஸ்கீம் மூலமாக இணைஞ்சி நீங்கள் மாதம் மாதம் ஒரு ஐயாயிரம் ரூபாலேருந்து ஆயிரம் ரூபா வரையும் உங்களால் பணம் அப்படின்றத ஓய்வூதியமாக பெற்றுட்டே வந்துட்டு இருக்க முடியும். இது உங்கள் குடும்பத்தில் இருக்க ஆண் பெண் நபர்கள் யாருனாலுமே வந்துட்டு எல்லாருமே கூட ஜாயின் பண்ணலாம். ஸோ இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க பக்கத்தில் இருக்கக்கூடிய போஸ்ட் ஆஃபீஸ் இல்லைனா எஸ்பிஐ பேங்க்கை விசிட் பண்ணி மேலும் விவரங்களை கேட்டு தெரிஞ்சுட்டு ஜாயின் பண்ணிக்கோங்க. ஒரு சூப்பரான திட்டம் கூட சொல்லலாம். மேலும் அது போல் கவர்மெண்ட் அறிவிக்கிற அனைத்து உண்மை அப்டேட்களையும் உடனுக்குடனே தெரிஞ்சுக்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. நிறைய பேருக்கு ஷேரும் பண்ணுங்கள். அது மூலமாக அவங்களும் பயன்பெறட்டும். அண்ட் thank you for வாட்சிங்.